Hi dudes, this is RD Madan. இன்றைக்கி நம்ம கோவாவில் இருக்கிற one of the oldest temple Mangushi temple தான் விசிட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த கோவிலை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். போலாம் வாங்க. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவா மாநிலத்தில் போண்டா அப்படின்ற தாலுக்கால மங்கூசி கிராமத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. கோவாவோட வரலாற்றை பற்றி கடைசியாக பார்க்கலாங்க. ஆனால் இந்த கோவில் போர்ச்சுகீசியர்களுடைய மதமாற்றத்தையும் அவங்களுடைய படையெடுப்பையும் தாண்டி பண்டைய கால கோவாவுடைய பாரம்பரியத்தையும் மராட்டியர்கள் கலையையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய கோவாவில் இருக்கிற முக்கியமான கோவிலில் ஒரு கோவில் தான் நம்ம மங்கூசி டெம்பிள். இந்த கோவில் வந்து கோவாவில் அமைஞ்சிருக்கிறதுனால கோவா ட்ரெஸ் எல்லாம் இங்கே அலௌடே கிடையாதுங்க. 2011 வந்து கோவா கவர்மெண்ட் ஒரு சட்டம் கொண்டு வராங்க. பாரம்பரிய உடையோ இல்லை நாகரிகமான உடை அணிஞ்சிருந்தா மட்டும்தான் இந்த கோயிலுக்குள்ளே அலௌடு. அண்ட் கைகால் எல்லாமே கழுவுனதுக்கு அப்புறம் தான் இந்த கோயிலுக்குள்ளேயே போக முடியும். இந்த கோவில் வந்து ஒரு சிவன் கோயிலுங்க. இங்கே இருக்கிற சிவலிங்கம் வந்து சிவபெருமானுடைய அவதாரமாக நம்பப்படுற பகவான் மங்கேசுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இங்க இருக்கிற சிவலிங்கம் மற்ற கோவில் இருக்கிற சிவலிங்கம் மாதிரி இருக்காதுங்க. பகவான் மங்கேஷ் அவருடைய முக வடிவில தான் சிவலிங்கமே அமைஞ்சிருக்கும். பிரம்மாவால் பூஜிக்கப்பட்ட சிவலிங்கம் அப்படின்னு நம்பக்கூடிய இந்த மங்கேசிலிங்கம் ஆரம்பத்தில் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோவா மாநிலத்தில் உள்ள சால்செட் கிராமம். 1543 போர்ச்சுகீசியர்கள் படையெடுப்புக்கு அப்புறம் நடந்த நிறைய மத மாற்றம், கலாச்சார மாற்றம், அதனால ரொம்பவே பாதிக்கப்படுறாங்க. அதனால அங்க இருக்கிற சிலர் வந்து இந்த சிவலிங்கத்தை பிரயோஸ் கிராமத்தில் இருக்கிற இந்த இடத்துக்கு, மங்கேசின்ற இடத்துக்கு வந்து சிவலிங்கத்தை இங்க கொண்டு வந்து இங்க வந்து பிரதிஷ்டை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இந்த இடம் வந்து இந்து மன்னர்களால் ஆளப்பட்ட ஒரு பகுதி. சில பல ஆண்டுகள் நிறைய கடந்து போயிட்டு இருக்குங்க. அதுக்கப்புறம் மராட்டியர்களை வந்து இங்கே போர்ச்சுகீசியர்களை வென்று மராட்டியர்கள் ஆட்சி அமைக்கிறாங்க. உண்மையாலுமே கோவாவுடைய பொற்காலம் சொல்ல போனோம்னா 17 மற்றும் 18ஆம் நூற்றாண்டுகள் மராட்டியர்கள் ஆண்ட அந்த ஆண்டுகள். போர்ச்சுகீசியர்களால் சீரழிக்கப்பட்ட பல கோவில்கள் வந்து மராட்டியர் ஆட்சி காலத்தில் வந்து புனரமைக்கப்படுது. மதமாற்றம் முற்றிலுமாகவே தடை செய்யப்படுது. கோவாவுடைய பழைய பண்டைய கால கல்ச்சரை வந்து திருப்பி கொண்டு வராங்க. அந்த மாதிரி சீரமைக்கப்பட்ட ஒரு சில கோவில்களில் வந்து மங்கூசி டெம்பிள் ரொம்ப முக்கியமான ஒரு கோவில். இந்த கோவிலுடைய முதல் பெரிய கட்டுமானம் மராட்டிய ஆட்சியில் தான் ஏற்படுது. அதுக்கப்புறம் 2 முறை வந்து மராட்டியர் ஆட்சி காலத்தில் வந்து இந்த கோவில் வந்து புதுப்பிக்கப்பட்டிருக்குங்க.
மராட்டியர்களுடைய இறுதி கட்டத்தில் வந்து பேஸ்வாக்கள் அப்படின்ற ஒரு அமைப்பு, ஸோ அவங்க தான் வந்து மராட்டியர்களுடைய படைகளை வந்து வழிநடத்துறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, 1739 இந்த மங்கூசி டெம்பிளுக்கு இப்போ இருக்கிற அந்த மங்கூசி கிராமத்தை வந்து தானமாகவே கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் இந்த கோவில் இன்னும் கொஞ்சம் சிறப்படைய ஆரம்பிக்குது. நிறைய முறை மராட்டியர்களும் போரிட்டு தோற்ற போர்ச்சுகீசி படை வந்து 1763 மறுபடியும் இந்த இடத்த கைப்பற்றுறாங்க. ஆனால் இந்த முறை வந்து பழைய மாதிரி வந்து கட்டாய மதமாற்றம், கிறிஸ்துவத்தை அதிகமாக பரப்புறது அந்த மாதிரி இல்லாமல் சகிப்புத்தன்மையோட இந்துக்களையும் இந்துக்கள் கோயிலையும் அவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க. அதனால இந்த கோவிலை வந்து அவங்க எந்த டிஸ்டர்பன்ஸுமே பண்ணலை. அதுக்கப்புறம் இந்த கோவில் வந்து 1890ல ஒரு முறையும் இறுதியாக 1973லயும் புதுப்பிக்கிறாங்க. இங்கே அந்த கோவில் முன்னாடி அமைஞ்சிருக்கிற அந்த அகல் விளக்கு ஏற்றக்கூடிய அந்த மிகப்பெரிய டவர்ல வந்து மேலே வந்து தங்க கலசம் பொருத்திருக்கிறாங்க. கோவாவுடைய பழமையையும் வரலாற்று சிறப்புகளையும் கடத்தக்கூடிய முக்கியமான ஒரு சில இடங்கள்ல இந்த மங்கேசி டெம்பிள் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. சவுத்துலேருந்து போகிற பீப்புள் எல்லாமே இதை போய் பார்க்குறப்போ அது டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். இங்கே இருக்கிற இந்த கோவில் வடிவமைப்பாகட்டும், இது அமைஞ்சிருக்கிற இடமாகட்டும், இது இருக்க சுற்றி இருக்கிற வில்லேஜ் ஆகட்டும், ஸோ எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். உண்மையாலுமே இந்த கோவில் பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குங்க. போர்ச்சுகீசியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட மராட்டியர்களுடைய கலையை தாங்கி நிற்கக்கூடிய இந்த கோவில் உண்மையாலுமே பார்க்கறதுக்கு செமையா இருக்கும். நைட் டைம் இன்னுமே சூப்பராக இருக்குன்னு இங்கே சொல்றாங்க. கேரளா எப்படி காட்ஸ் ஓன் கண்ட்ரியோ அந்த மாதிரி இருந்திருக்கக்கூடிய ஒரு நகரம் தாங்க கோவா. மகாபாரதம்ல பீஷ்ம புராணத்துல வரக்கூடிய கோமண்டலம் தாங்க இந்த கோவா. சுமார் 500 வருஷத்துக்கு முன்னாடி போர்ச்சுகீசியர்களோட வருகையினால ஏற்பட்ட கலாச்சார மாறுபாடு தான் இப்போ வந்து கோவா இந்த மாதிரி நகரமாக மாறி இருக்கு. தமிழ்நாட்டுக்கு எப்படி பிரெஞ்சு பீப்புள் வந்து பாண்டிச்சேரியை வந்து ஒரு தமிழ்நாட்டுடைய மது நகரமாக மாற்றினாங்களோ அந்த மாதிரி மகாராஷ்டிராவை போர்ச்சுகீசியர்கள் வந்ததுக்கப்புறம் அவங்களுடைய கலாச்சார மாற்றம், மத மாற்றம், அதனால கோவா வந்து அதனுடைய பழைய பொலிவை இழந்து அது வேறுபட்ட ஒரு நகரமாக மாறிடுச்சு. இப்போ டோட்டல் இந்தியாவுக்குமே கோவான்றது ஒரு கேளிக்கை நகரமாகவும் ஒரு வெக்கேஷன் போகக்கூடிய ஒரு இடமாகவும் ஒரு மது நகரமாகவும் தான் காட்சி அளிச்சிட்டு இருக்கு. பட் ஒரிஜினல் கோவான்றது அது கிடையாது. அது ரொம்ப சிறப்பான நிறைய வரலாறுகளை தாங்கி நிற்கக்கூடிய ஒரு ஊர் தான் கோவா.
அண்ட் இந்தியாவுடைய பழமையான வரலாற்றுகளை கடத்தக்கூடிய சிறப்பான இடங்களை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.